வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தெனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தெனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே.
ஆபத்திலே
அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவா
என்னை நடத்தும். பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னுடனே இருக்கிற தேவன், உன்னை ஏற்ற நேரத்தில் பாதுகாத்து நடத்துகிறவர் என்று ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து நடத்தினவருக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவர் இயேசுவின் நாமத்தை எல்லாரும் சொல்லி ஒரு மனதோடு உயர்த்துவோம். பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.
பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.
பாதுகாக்கிறவரே, பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதேவரும் இல்லை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதேவரும் இல்லை.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவா என்னை நடத்தும்.
என்னை மறவா, உம்முடைய தயவாலே எங்களை நடத்தும். என்னை மறவா
இயேசுநாதா,
உந்தன் தயவா என்னை நடத்தும். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும்
மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம்.
வரைந்தீரன்றோ உம் உள்ளம் கையில் வல்லவா எந்தன் புகலிடமே. வரைந்தீரன்றோ உம் உள்ளம் கையில்
வல்லவா எந்தன் புகலிடமே.
என்னை மறவா
இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
உம்முடைய தயவினாலே எங்களை நடத்தும்.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால்
என்னை நடத்தும். நான் உங்களை திக்கற்றராய் விடேன். நம்மை ஆதரிக்கிற ஒரு தேவன், நம்மை கைவிடாத ஒரு ஆண்டவர், நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தினதை எண்ணி உணர்ந்து ஆண்டவர் சமூகத்தில் இந்த காலை வேளையிலே அவரை நாம் சொல்லி உயர்த்துவோம். திக்கற்றோராய் கைவிடேனே, கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம்.
திக்கற்றோராய் கைவிடேனே,
கலங்கிடீரே
என்றதாலே ஸ்தோத்திரம்.
நீரறியாயாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. நீரறியா யாதும் எங்களுக்கு நேரிடாது.
என் தலைமுடியும் எண்ணினீரே.
என்னை மறவா
இயேசுநாதா,
உந்தன் தயவா என்னை நடத்தும்.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவா என்னை நடத்தும்.
உன்னவா உன்னை தொடுவேன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். உன்னை தொடுவோன் என் கண்மணியை
தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம்.
அக்கினி மதிலாக ஓ அக்கினியின் மதிலாக அன்பரே என்னை
காத்திடுமே.
அக்கினியின்
மதிலாக அன்பரே என்னை காத்திடுமே.
என்னை மறவா
இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
உம்முடைய தயவால் எங்களை நடத்தும்.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே. உனக்கெதிராய்
எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். பறந்திடுமே உம் நாமத்திலே என்னே எனக்காய் ஜெய கொடியே. பறந்திடுமே உம் நாமத்திலே எனக்காக ஜெய கொடி ஏற்றுகிற ஆவியானவரே.
ஜெயக்கொடியே.
என்னை மறவா
இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவா என்னை நடத்தும். என்னை முற்றும் ஒப்புவித்தேனே, ஏற்று என்றும் நடத்துவீரே. ஸ்தோத்திரம். என்னை முற்றும் ஒப்புவித்தேனே,
ஏற்று என்றும் நடத்துவீரே.
ஸ்தோத்திரம். எப்படியோ உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே. எப்படியும் உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே. என்னை
மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறவா
இயேசுநாதா,
உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த காலை வேளையில இந்த பாட்டை உணர்ந்து பாடினீங்க? நம்மை மறக்காத ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நான் அதான் சொல்றாரு பாருங்க, பயப்படாதப்பா, பயப்படாத, எந்த விஷயத்துக்கும் பயப்படாத. எதற்கு அப்படி சொல்றார்? உலகத்துல சத்துரு நமக்குள்ளே பயங்களை புகுத்துவான். ஆனால் அந்த பயம் பூர்ந்த நம்முடைய வாழ்க்கையில அந்த பயத்தை எடுக்கிறவர் நம்முடைய ஆவியானவராக இருக்கிறார். பயத்தோடு வாழ அவசியமில்லை. இந்த பயத்தை நீக்குகிற கர்த்தர் என்னை மறக்காதவராய் என்னோடு கூடவே இருக்கிறார். அதனால தான் பாடினோம் பாருங்க, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அப்படி நம்மை பாதுகாக்கிறார். ஒரு விசை கூட, ஒரு இமைப்பொழுதும் இமைப்பொழுதும் உன்னை கைவிடேன், உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று வசனத்தில் சொல்லியிருக்கிறது போலவே, ஒரு போதும் ஒரு நிமிடமும் என்னை கைவிடாத, என்னை பாதுகாக்கிற, எப்பொழுதும் என் கூடவே வருகிற என் தேவன் எனக்காய் இருக்கிறார். இந்த உலகத்தில் எதிரிகள் அதிகமாக இருக்கலாம், சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்பி வரலாம். ஆனால் அந்த சத்துருவை பறக்கடித்து நமக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். அப்படி உணர்ந்து பாடினீங்களா? நான் அப்படிதான் உணர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி பாடணும். ஆண்டவர் ஒருவர் தான் நம்பத்தக்கவராக இருக்கிறார். மனுஷர்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று சொல்லியிருக்கிறபடி, கர்த்தர் மேல் நம் நம்பிக்கை வைப்போமானால் கர்த்தர் நம்மை காப்பாற்றி வழி நடத்துகிறவராக இருக்கிறார். பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, பயப்படாதீங்க, கர்த்தரையே நம்புங்க. ஆமா, அவரை மாத்திரம் நம்ம பிடிச்சிக்கிட்டா போதும். பொய்யுரையாத தேவன் வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிற அற்புதமான ஆண்டவர். இந்த ஆண்டவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்தி சொல்லி உயர்த்துவோம். நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே, நம்பத்தக்கவர்
நம்பத்தக்கவர் நீர் ஒருவர்தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர்தானே.
பொய் சொல்லிட நீர் மனிதன் அல்ல, மனம் மாறிட மனு புத்திரன் அல்ல. பொய் சொல்லிட நீர் மனிதன் அல்ல, மனம் மாறிட மனு புத்திரன் அல்ல. செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை, நீ செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. எல்ஷடாய்
சர்வ வல்லமையுள்ளவரே,
சர்வ வல்லமையுள்ளவர் யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. நமக்கு முன்பதாக செல்லுகிற சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே நம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் இருந்து மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் நடத்துகிற தேவனை உயர்த்துவோம். என் வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நான் நடக்கும் போது என்னை தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேனே. என் வாழ்க்கை முன் செல்லும் மகிமையின் மேகமே,
என் வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நான் நடக்கும் போது என்னை தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேனே.
தள்ளாடுகிற நேரத்திலே உம்முடைய கரம் எங்களை தாங்கினதை எண்ணி எல்லா ஏசேக்கு சித்தன்னா முடிந்ததே, ரெகபோத் துவங்கினதே, எல்லா ஏசேக்கு சித்தன்னா முடிந்ததே.
ரெகபோத் தொடங்கினதே.
எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெரு. எல்லா நாவுகளும் அறிக்கை செய்யட்டும். எல்ஷடாய், எல்ஷடாய் தேவனே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா
தேவனே, என்னை
பெருக செய்பவரே. அற்பமான ஆரம்பத்தையும் சம்பூரமான மாற்றக்கூடிய சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் எல்ஷடாய் என்னுடைய தேவன். ஆண்டவரை சொல்லி மகிமைப்படுத்தி எல்லாரும் உயர்த்துவோம். அற்பமான ஆரம்பத்தை சம்பூரணமாய் மாற்றினீர். நான் கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்க செய்தீர். அற்பமான
ஆரம்பத்தை
சம்பூர்ணமாய் மாற்றி தந்தவரே, ஓ நாங்கள் கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்க செய்தீர்.
மாற்றினீர்.
எல்லாம் நிறைவாக்கி வறட்சி செழிப்பாக்கி வாழ்நாளெல்லாம் போஷித்தீர். என் குறைவெல்லாம்
நிறைவாக்கி வறட்சியை செழிப்பாக்கி
வாழ்நாளெல்லாம் போஷித்தவரே எல்ஷடாய், எல்ஷடாய் சர்வ வல்லவரே,
தெய்வமே, வல்லமையுள்ளவரே,
யெகோவா
தேவனே, என்னை பெருக செய்பவரே.
எல்ஷடாய்
தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே.
சர்வ வல்லவரே யெகோவா. எல்லாரும் எழும்பி நின்று உயர்த்துவோம். நம்பத்தக்கவர்,
நீர் ஒருவர் தானே,
உண்மையுள்ளவர்,
நீர் ஒருவர் தானே,
நம்பத்தக்கவர்,
நீர் ஒருவர் தானே,
உண்மையுள்ளவர், நீர் ஒருவர் தானே. பொய் சொல்லிட
நீர் மனிதனல்ல,
மனம் மாறிட மனு புத்திரன் அல்ல. பொய் சொல்லிட
நீர் மனிதனல்ல,
மனம் மாறிட
மனு புத்திரனல்ல.
செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை.
நீ
செய்வதை தடுப்பவன் எல்ஷடாய். எல்லாரும் உயர்த்துவோம். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர்
தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே.
யெகோவா எல்ஷடாய், எல்ஷடாய்,
எல்ஷடாய் தெய்வமே,
சர்வ வல்லமையுள்ளவரே யெகோவா.
தேவனே, என்னை பெருக செய்பவரே.
சொல்லுவோம், எல்ஷடாய், எல்ஷடாய், ஓ சர்வ வல்லவரே
தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே,
யெகோவா,
தேவனே, என்னை பெருக செய்பவரே.
என்னை பெரு. கடைசியா எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோம், தெய்வமே சர்வ வல்லவரே
எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ளவரே,
யெகோவா,
தேவனே,
என்னை பெருக செய்பவரே. ஹalleluya. Oh, thank you Jesus. எங்களை பெருக செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஓ ஹalleluya. தாவீது சொல்லும்போது சொல்றாரு 63ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே, என் தேவனே நீர் என் தேவன், அதிகாலமே உம்மை தேடுவேன். எவ்வளவு உரிமை பாராட்டுறார் யோசிச்சு பாருங்க. வனாந்திரத்தில் அவருடைய சூழ்நிலைகள் எவ்வளோ அரிதா இருந்தது. அந்த சூழ்நிலையிலே சொல்லுகிறார், நீர் என் தேவன். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நீர் என் தேவன். என்னுடைய தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர். ஹalleluya. சர்வத்தை உண்டாக்கின தேவனே என் கூட இருக்கிறார்னு அவர் உரிமையோடு சொல்லுகிறார். வனாந்திரமா இருக்கட்டும், அது ஒரு மாதிரி போர்க்களமா இருக்கட்டும், எல்லா இடத்திலும் அவர் தன்னை மேன்மை பாராட்டவே இல்லை. நீர் என் தேவன், அவர் என்னுடைய தேவனாய் இருக்கிறதுனாலே நான் அசைக்கப்படுவதில்லை. என் சூழ்நிலை என்னை அசைத்திட முடியாது. காரணம் என்ன? என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஹalleluya.
ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் இருக்கிறார். வனாந்தரத்துல ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலை, ஆனா அந்த இடத்துல கர்த்தர் எப்படி ஆராதிக்கிறார் தெரியுமா? 63ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்துல, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும் என்று கர்த்தர் தாவீது அங்கே சொல்லுகிறார். எப்படி சொல்ல முடிந்தது? எப்படி அந்த வார்த்தைகள் வருகிறது? ஓ ஸ்தோத்திரம். தாவீதுக்கு தெரியும், என்னை எல்லா சூழ்நிலைகளும் போஷிக்க இந்த சர்வ வல்லவர் என் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, எல்லா சூழ்நிலையிலும் என்னை போஷிக்கிற சர்வ வல்லவர் என் கூட இருக்கிறார். என் வீட்டில் இருக்கிறார், என் கூட துணை நிற்கிறார், அவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை கைவிடாதவர். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசேக்கும் ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதே இல்லை, நான் உன்னை கைவிடுவதே இல்லை என்று சொன்ன வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கைக்கும் என்னை கைவிடாதவராய் என்னோடு கூட நடக்கிறவராய் இந்த தேவன் என்றென்றும் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்கின இந்த ஆண்டவருக்கு முழு இருதயத்தோடு நன்றி சொல்ல விரும்புறீங்க? ஆண்டவரை மகிமைப்படுத்தி நம்ம எல்லாரும் இணைந்து ஆண்டவரை உயர்த்த போகிறோம், அவரை வணங்க போகிறோம், அவரை போற்ற போகிறோம், அவர் நாமத்தை நாம் சொல்லி பாட போகிறோம். முழு இருதயத்தோடு உம்மை தேடுகிறோம் என்பதை வெளிப்படுத்தி காண்பிக்கும் அடையாளமாக இந்த ஆராதனை வேளையிலே கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிப்பேன். தாவீது சொல்லும்போது சொல்றார், அவருடைய அதிசயங்களை விவரிப்பேன் என்று. காலை வேளையில நாமும் அப்படிப்பட்ட ஆராதனை செய்வோம். முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமானவரே, உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன் அதிசயமானவரே. முழு இதயத்தோடு, முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமானவரே, உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன் அதிசயமானவரே. ஓ உன்னதமானவரே, எங்கள் உறைவிடம் நீர்தான்.
என் உறைவிடம் நீர்தானே,
உன்னதமானவரே,
என் உறைவிடம் நீர்தானே.
உயர்த்துவோம், உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்று.
வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்,
ஓ உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் முழு இதயத்தோடு
உம்மை துதிப்பேன்.
உன்னதமானவரே, உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்போம். அதிசயமானவரே, ஒடுக்கப்படுவோர்க்கு அடைக்கலமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே.
ஒடுக்கப்படுவோர்க்கு அடைக்கலமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே,
நெருக்கடி வேளையில் புகலிடமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே, நெருக்கடி வேளையில் புகலிடமே. முழு
இதயத்தோடு உம்மை துதிப்பேன். உன்னதமானவரே, உம் அதிசயங்கள்
எல்லாம் எடுத்துரைப்பேன்.
அதிசயமானவர்.
அவரை நாடி தேடி வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. அற்புதங்களை செய்தே அனுப்புகிற தேவன். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவனாயிருந்து நம்மை நடத்துகிறவர். ஆண்டவரை சொல்லி எல்லாரும் உயர்த்துவோம். நான் மனிதர்களை தகப்பன் கைவிடுவதே இல்லை. நாடி தேடி வரும்
மனிதர்களை தகப்பன் கைவிடுவதே
இல்லை. ஒருபோதும்
ஒருபோதும் கைவிடுவதே இல்லை.
ஒருபோதும் கைவிடாதவர்
ஒருபோதும் கைவிடுவதே
இல்லை. முழு இதயத்தோடு
உம்மை துதிப்பேன். உன்னதமானவரே, உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன்.
அதிசயமானவரே. தாவீதுக்கு சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கும் போது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே எழுந்தருளும், எனக்காக வழக்காடும், எனக்காக யுத்தம் செய்யும் என்று தாவீது சொன்னது போலவே இந்த காலை வேளையிலே எங்க வாழ்க்கையிலே நீர் எழுந்தருளும் என்று சொல்லு. ஆண்டவரை உயர்த்துவோம். எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதேயும். எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதேயும்.
எதிரிகள் கை ஓங்க விடாதே,
எதிரியின் கை ஓங்க விடாதேயும், எதிரியின் கை ஓங்க.
எதிரிகள் கை ஓங்க விடாதே.
முழு இதயத்தோடு, முழு இதயத்தோடு
முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமானவரே.
அதிசயங்களை நினைத்து பாருங்கள்.
உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன் அதிசயமானவரே.
எங்கள் அதிசயமானவரே. சத்தத்தை உயர்த்தி மறுபடியும் சொல்லுவோமா?
என் முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமானவரே.
முழு இதயத்தோடு ஓ உம்முடைய அதிசயங்களை,
உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன் அதிசயமானவரே.
அதிசயமானவரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், உன்னதமானவரே, உன்னதமானவரே, எங்கள் உறைவிடம் நீதானே,
என் உறைவிடம் நீதானே
உன்னதமானவரே,
உன்னதமானவரே.
எங்கள் உறைவிடமே.
என் உறைவிடம் நீதான்,
நல்லா சத்தத்தை உயர்த்தி வெளிப்படுத்துங்க. உன்னதமானவரே,
என் உறைவிடம் நீதான்,
நீரொருவரே, உன்னதரே, உன்னதமானவரே, என் உறைவிடம்.
நீதான்.
எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுவோம், உயர்த்து,
உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம், உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம், உயர்த்துகிறோம்,
வாழ்த்து, வணங்குகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போல். மறுபடியும் சொல்ல, உயர்த்துகிறோம். சத்தம் கேட்கட்டும். வணங்குகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம்.
போற்றுகிறோம்.
ஓ ஹல்லேலூயா. முழு இதயத்தோடு, முழு இதயத்தோடு. தாவீது ஒரு இடத்துல சொல்றாரு, சபை நடுவே கர்த்தர் செய்த அதிசயங்களை நான் விவரிப்பேன். இன்றைக்கு ஆண்டவர் செய்த அதிசயங்கள் ஏராளமானதா இருக்கிறது. We cannot count his wonders in our life. அவருடைய அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையில எண்ணி பார்க்க கூட முடியாது. அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்த கர்த்தருக்கு நேராக கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, எங்களுக்கு யாருமே இப்படி செஞ்சதில்லை, எங்களுக்கு அதிசயம் செய்கிற ஒரே நல்ல தேவன் நீர்தான். நீரே அற்புதராய் எங்க வாழ்க்கையில இருக்கிறீர், அதிசயம் செய்கிறவராய் இருக்கிறீர். ஹல்லேலூயா. நீர் அதிசயமானவர். உம்முடைய பிறப்பே அதிசயமானது. நீர் பிறக்கும் போதே அதிசயமானவராய் நீர் பிறந்தீர் ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் எங்களுக்காக நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை ஒருபோதும் நீர் கைவிட மாட்டீர். எங்களை நடத்துவீர். எங்கள் மீது தயவாய் இருக்கிறீர், எங்கள் மீது இரக்கமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை நினைக்கணும் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய அதிசயங்களை நாங்கள் எண்ணி விவரித்து தான் பாடினோம். நாங்கள் பாடும்போதே உம்முடைய அதிசயங்கள் எங்கள் வாழ்க்கையில நினைவுக்கு வந்தது. நாங்கள் ஜீவனோடு இருப்பதே ஒரு அதிசயம் ஆண்டவரே. நாங்கள் இப்பொழுது நிற்கிறோமானால் அது ஒரு அதிசயம். கர்த்தர் எங்களை நடக்க வைத்திருக்கிறீர், பேச வைத்திருக்கிறீர், நிற்க வைத்திருக்கிறீர், வாழ பலன் தந்திருக்கிறீர், கையின் கிரியைகளை ஆசீர்வதித்திருக்கிறீர். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்கள் பக்கமாய் நீர் நின்றிருக்கிறீர் ஆண்டவரே. நீர் அதிசயமான தேவன். அதை எண்ணி பார்க்கிறோம். எங்களுக்கு அதிசயம் தொடர்ந்து நீர் செய்வீர் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்படிப்பட்ட அதிசயமானவர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டதை நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவரே. அதை நினைத்து எண்ணி உம்மை ஆராதித்தோம் ஆண்டவர். நாம இந்த இடத்துல மகிமைப்பட்டிருக்கிறது. நீர் உம்முடைய அதிசயமான வார்த்தைகளை இந்த நாளிலே எங்கள் நடுவே பிறப்பிப்பீராக. உம்முடைய அதிசயமான வார்த்தைகள் எங்கள் காதுகளிலே கேட்கட்டும். இன்றைக்கு நீர் செய்கிற அதிசயங்களை நாங்கள் எங்கள் கண்கள் பார்க்கட்டும் ஆண்டவரே. நீர் சொல்லுகிற வார்த்தைகளை நாங்கள் கேட்கும் போதே எங்களுக்குள்ளே ஒரு பூரிப்பு உண்டாகட்டும், ஒரு நன்மைகள் உண்டாகட்டும், ஒரு அற்புதம் உண்டாகட்டும், ஒரு அதிசயம் நடப்பிக்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட வார்த்தை கொண்டு எங்களோடு பேசும். நாங்கள் அமர்ந்திருந்து நீரே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருங்கள்.